வணக்கம். இது நம்ம Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்தில் உப்புமான்னு வச்சுக்கலாம், உசிலின்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு பச்சை மிளகாயும் போடலாம், வத்த மிளகாயும் போடலாம். இந்த மிளகாய் தாங்கிறதுலாம் கிடையாது. நான் இப்போ இதுக்கு வத்த மிளகாய் போட்டுருக்கேன், காஞ்ச மிளகாய், இஞ்சி, ரெண்டு கருவேப்பிலை. நான் எடுத்துட்ட அளவுக்கு இந்த அளவு போதும். அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். நான் ஜலத்தை வடிச்சுட்டேன். ஒரு 1 hour ஊறினா போதும் கருப்பு உளுந்து. இது வந்து நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. நிறைய பேர் செஞ்சிருப்பா, செஞ்சிருக்கலாமே இருக்கலாம். செஞ்சு பாருங்கோ. இஷ்டப்பட்டவா விருப்பப்பட்டவா இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கோ. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதில் வந்து நான் இஞ்சி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கருப்பு உளுந்து ஊற வச்சு 1 hour ஊற வச்சு போட்டிருக்கேன். பெருங்காய ஜலத்தை விட்டுக்கிறேன். இந்த இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டேன். இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக நான் அரைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, நான் வந்து இட்லி பானையில் ஜலத்தை வச்சு இட்லி தட்டில் துணி போட்டு தட்டுலையும் போடலாம், எண்ணெய் தடவின்னு வைக்கலாம், இட்லி தட்டுலையும் வைக்கலாம். நான் தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இது வந்து சூடாயின்னு இருக்குது. இப்போது இது நம்ம கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். நான் இப்போ இது வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த வந்து தண்ணி நல்லா காஞ்சி விட்டு இதை வந்து நான் ஆவியில் வேக வைக்க போகிறேன். நீங்கள் ஆவியில் வேக வச்சும் பண்ணலாம், வேக வைக்காமல் டேரெக்டாக இழுப்பச்சட்டியில் போட்டும் பண்ணலாம். நான் இதை வந்து ஆவியில் வேக வைக்கிறேன். எங்கள் ஆற்றுல இது அதிகம் யாரும் வந்து நிறைய எல்லாம் சாப்பிட மாட்டா. ஏன்னா 2-3 டிஷ்ஷாக தான் சாப்பிடுவா. நான் டிஃபன் பண்ணால் கூட எங்கள் ஆற்றுல 2-3 டிஃபன் தான் இருக்கும். ஒன்று தோசை, சப்பாத்தி அந்தமாரி, இல்லை இட்லி, உப்புமா, அந்தமாரி 2-3 டிஷ்ஷஸாக தான் சாப்பிடுவா. இதையே யாரும் போட்டுக்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இது செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் தேவைக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. அரை அழாக்கு அரை டம்ளர் போட்டுட்டேன்னா ஒரே ஒரு உளுத்தம் பருப்பு போதும். அதுக்கு மேலே இது தேவைப்படாது.
இது இப்போ மிக்சி ஜார் இப்போ அலம்பணும் அப்படிங்கிறது கிடையாது. இட்லி பண்ணி மூடிடுவோம். அது வேகிறதுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் ஆகும். இது வந்து அலம்பணும் இப்போ உடனடியாக அப்படிங்கிறதும் கிடையாது. இது வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம இன்னொரு தடவை அரைக்க போகிறோம். அதனால இது அலம்ப வேண்டாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். வெந்து வந்த உடனே பார்ப்போம். இப்போ நம்மளுடைய கருப்பு உளுந்து உப்புமாவுக்கு தேவையானது வெந்துட்டான்னு பார்ப்போம். இப்படி இப்படி தொட்டு பார்த்து கையில் ஒட்டாமல் இருந்தாலே போதும். சில பேர் தெரியாதவாளுக்கு இந்தமாரி ஒரு கத்தியை தண்ணியில் நனைச்சிட்டு இதுமாரி குத்தி பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துட்டுனா இது வெந்துருக்குன்னு அர்த்தம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். வெந்து கொடுத்து இதை வந்து நான் எடுக்கிறேன். இப்போ எடுத்துட்டு இந்தமாரி ஒரு தட்டில் எடுத்து ஆறப்பட போகிறேன். பார்த்தீங்களா, இப்போ இதுவே கழண்டு வந்துட்டு. இது வந்து நல்லா ஹெல்த்துக்கு கருவேப்பிலை ஆட்டம், இஞ்சி ஆட்டம், கருப்பு உளுந்தாட்டம், இது எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தி டிஷ். ஃபுல் ஃபைபர் இருக்குது, ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம நல்லா ஆற போடுறோம். இப்படி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, நைஸாகலாம் அரைக்க வேண்டாம். கோர்ஸாக அரைச்சிட்டு இதுமாரி பண்ணுங்க. கருவேப்பிலை வாசனையோட கருப்பு உளுந்து வாசனையோட ரொம்பவும் மணமாக இருக்குது. நான் இப்போ பண்ணும்போது அப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த அரைச்ச மிக்சியை வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இதில் போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் ஆறி நொட்டி நான் இதில் கொஞ்சமாக இதில் கொஞ்சமாக போட்டு வைக்கிறேன். இது ஆறி நொட்டினா மிக்சியில் போட்டு நம்ம உதுத்துக்கலாம். இது உதுத்துன்ட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ இதில் வந்து நல்லா உதுத்துண்டாச்சு. இன்னொன்று இதேமாரி பண்ணியிருக்கோம். இதையும் இந்தமாரி உதுத்துன்ட்டா இதுவாக இருக்கும். இது கலர் பார்க்கறதுக்கு இப்படி இருந்தாலும் தோலியோடு இருக்கிறதுனால நமக்கு நல்ல சத்து கொடுக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் இந்தமாரி நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான டிஃபன் வெரைட்டியாக நினச்சிட்டு பண்ணி பாருங்க. உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ நான் இதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிருக்கேன். நான் வேறு எதுவும் தாளிக்க போகிறதில்லை. நான் இதை கொட்டி கலர போகிறேன். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி எண்ணெய் வந்து நீங்கள் எது வேணாலும் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ செக்கில் ஆட்டினது எதுவாக இருந்தாலும் விட்டுக்கொள்ளலாம்.
இது நல்லா வறுபடணும், அதாவது வதங்கி வரணும். இதுக்கு வந்து நம்ம உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம், கடலை பருப்பு தாளிக்கலாம். நான் எதுவும் தாளிக்கலை. நான் கருவேப்பிலையும் இதுலேயே போட்டு அரைச்சதுனால அதுவும் தாளிக்கலை. கருவேப்பிலையை போட்டால் எல்லோரும் பொறுக்கி பொறுக்கி எரிஞ்சிருவா அப்படிங்கிறதுனால நான் அதுவும் இதில் தாளிக்கலை. இதில் எல்லாமே டைஜஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காய ஜலம் இதெல்லாம் விட்டுருக்கேன். பெருங்காய ஜலம் இல்லாத பெருங்காய பவுடராக கூட கடுகு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இதை பற்றியெல்லாம் இந்தமாரி அப்படியே மணல் மணலாக இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு நைஸாக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவ நைஸாகவும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட போகிறேன். கருப்பு உளுந்தில் நிறைய டிஷ் பண்ணலாம். கருப்பு உளுந்து சாதம் பண்ணலாம், அந்த மாதிரி கருப்பு உளுந்து உசிலி பண்ணலாம், கருப்பு உளுந்து தோசை பண்ணலாம். கருப்பு உளுந்தை போட்டு அடைக்கி நினைக்கும் போது கருப்பு உளுந்தை போட்டு அடை பண்ணலாம். இந்தமாரி வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷஸ் பண்ணலாம். இப்போ வந்து ரெடி ஆகிடுத்து. நான் இந்த சர்விங் பிளேட்டில் இதை எடுத்து விட்றேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. எப்படி வந்தது என்னங்கிறத உங்களுக்கு நல்லா இருந்ததா அப்படிங்கிறத சொல்லுங்க. மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகா கூட போட்டு அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.